Tiruppur மாவட்டம் பெருமாநல்லூர் ராக்கியாபட்டி பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்றைய முதல்வர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்களால் ஈழத்தமிழர்களுக்காகவும் பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய அருந்ததிய மக்களுக்காகவும் வீட்டு பட்டா கொடுக்கப்பட்டது, இடம் நிலம் வழங்கப்பட்டது. அதை பொருட்கொடுத்த பொருட்படுத்த முடியாத சிலர் அங்கே திடீரென ஒரு ஒரு கோவிலை ஒரு சிலை மாதிரி வைக்கிறாங்க. சில நாட்களில் அது ஒரு பெரிய கோவில் மாதிரி செட்டு மாதிரி போட்டு கோவில் நடத்துகிறாங்க. இதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டா வழங்கிய மக்கள் நீதிமன்றத்தை வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு பல ஆண்டுகளாக நடந்தது. நடந்த கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீர்ப்பு வருகிறது. பட்டா வழங்கப்பட்டது. அது பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கும் அருந்ததிய மக்களுக்கும் ஈழத்தமிழருக்கும் சொந்தமான இடம், அவங்களுக்கு அந்த நிலத்தை கொடுத்துருங்க, அங்கு வேறு ஏதாவது ஆக்கிரமிப்புலாம் இருந்தால் அதை அகற்றிடுங்க என்று தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் tamilnadu அரசு தான் அங்கே இருக்க tiruppur காவல்துறை அங்கே ஆக்கிரமிப்பில் அகற்றும் போது அங்கே ஒரு சின்ன செட்டு போட்டு கோவில் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதை எடு எடுத்ததை hindu munnani காடேஸ்வரா சுப்பிரமணியம் பாஜக சேர்ந்த பலர் உடனே அங்கே வந்துக்கிட்டு மக்களை திரட்டி இந்த கோவில் இடிக்கக்கூடாது, இது முருகன் குன்று, இந்த முருகன் குன்றை வந்து திமுக அரசு இடிக்குது, இந்துக்களுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு ஒரு பொய் பரப்புரையை அதை வீடியோ எடுத்து அப்பாவி பக்தர்களை பேச விட்டு நாங்கள் எங்கள் இந்து மதத்தை காப்பாற்ற ஆள் இல்லையா, எங்கள் இந்து கடவுளை காப்பாற்ற ஆள் இல்லையா அப்படின்லாம் பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. நீ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அருந்ததிய மக்களுக்கு, ஈழத்தமிழர் தமிழர்களுக்காக அரசு கொடுத்த இடம், அந்த அரசு கொடுத்த இடத்துல நீ போய் வம்படியா ஒரு கோயிலை கட்டி அந்த இடம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜாதி வெறியில, ஒரு பிற்போக்கு சிந்தனையில, பட்டியல் சமூக மக்கள்லாம் நமக்கு இணையாக வீடு கட்டி வாழ்வதா என்கிற சிந்தனையில, அருந்ததிய மக்கள்லாம் நமக்கு இணையாக வீடு கட்டி வாழ்வதா என்கிற சிந்தனையில, ஈழத்தமிழர்கள் எப்படி இந்த பகுதியில் குடியிருக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையில, மோசமான பிற்போக்கு சிந்தனையில அந்த கோவிலை நீ கட்டியிருக்கிற. அப்ப அதை அகற்ற வேண்டியது அரசோட, அகற்ற வேண்டியது காவல்துறையோட கடமை. அதை செய்யும் போது நீ ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்க, அருந்ததிய மக்கள் இடத்தை நீ ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கிற. ஆனா இந்து விரோத அரசு இந்து கோவில் இடிச்சது, முருகன் கோவிலை முருகன் குன்றை உடைச்சது அப்படின்னு நீ வந்து ஒரு பொய்ய சொல்ற. எதற்கு இந்த வேலை? எதற்காக நீ மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை நீ ஆக்கிரமிப்பு செய்யணும்? நான் என்ன கேட்கிறேன்னா, இந்துக்களே ஒன்று திரளுங்கள், இந்துக்களே ஒன்று கொடுங்கள், திருப்பரங்குன்றம் நோக்கி வாருங்கள் அப்படிலாம் எச் ராஜா பேசினாரு, nainar nagendran பேசினாரு, annamalai பேசினாரு, hindu munnani காடேஸ்வரர் பொண்ணு பேசினாரு, ராம் ரவிக்குமார் பேசினார் இல்லையா? அங்க அருந்ததிய மக்கள் யாரு? இந்துக்கள் தானே. ஈழத்தமிழர்கள் யாரு? இந்துக்கள் தானே. ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை நீ கையகப்படுத்த நீ திருட நினைக்கிற? அப்ப நீ தலித் விரோத பாஜக, தலித் விரோத hindu munnani அப்படின்னு நாங்க சொல்லுவோம்ல. ஒரே கேள்விதான், அருந்ததிய மக்கள் இந்துக்களா இல்லையா? ஈழத்தமிழர் இந்துக்களா இல்லையா? அவருடைய நிலத்தை திருடுறிய நீ எல்லாம் மனுஷனா? இதை வெக்கமே இல்லாம பாஜகவோட தலைவர் nainar nagendran பதிவு போட்டிருக்காரு, கோவிலை இடிக்கிறது அப்படின்னு. கோவில் எங்க இருந்துச்சு? எத்தனை நாள் அந்த கோவில் இருந்துச்சு?
நூற்றுக்கணக்கான ஆண்டு காலம் இருந்துச்சா? ஆயிரக்கணக்கான இருந்துச்சா? இல்லையே. அப்படி அங்கே எந்த சிலையும் இல்லையே. இவங்க திட்டமிட்டு அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பாக, அந்த நிலத்தை திருடுவதற்காக, பச்சையா சொன்னா அந்த நிலத்தை திருடுவதற்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
இல்ல திருடுறாங்கன்னு சொல்றீங்க, அது இந்து முன்னணியை சேர்ந்தவங்க இருக்காங்களா, அதுல இல்ல பாஜக காரங்க இருக்காங்க உள்ள?
இது இல்லை நேரடியாக எப்போதும் பாஜக இந்து முன்னே வராது. யாராவது அப்பாவி பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு நீ அங்கே போய் ஒரு சிலையை வை, அங்கே ஒரு கல்லை வை, கல்லை வச்சு அப்புறம் சிலையாக்கு, சின்ன சிலையை பெரிய சிலையாக்கு, அப்புறம் மக்கள் மக்கள் வந்துருவாங்க. அங்கே ஒரு கோயில் இருக்குவான்னு மக்கள் வருவாங்க. இவங்க பாஜக hindu munnani ஒரு நிலத்தை கையப்படுத்த என்ன வருவாங்கன்னா, ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் வேணும்னே ஒரு சின்ன கல்லை வைப்பான், அப்புறம் ஒரு படத்தை வைப்பான், ஒரு சிலையை வைப்பான். அங்கே மக்கள் இயல்பாக வந்து சாமி இருக்குன்னு நம்பி வருவாங்க. அது மக்களோட நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை குறை சொல்ல வரல. அதை கும்பிடுவாங்க, உடனே கோயிலை கட்டுவான், அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பான். அதை எடுக்க போனா இல்லை இது வந்து இந்துக்கள் மனது புண்பட்டுரும், இந்த கோவில் எடுக்காத, இதே வேலையா போச்சு இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் ராமரவிக்கும் அர்ஜுன் சம்பத்து. இவர்கள் இதை சொல்லி தான் கட்ட பஞ்சாயத்து செய்வது, காசு சம்பாதிப்பது. இதை தாண்டி மக்கள் மத்தியில அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக இந்து விரோத திமுக அரசு அப்படின்னு ஒரு பொய்யான பரப்புரை செய்யறது.
இல்ல செயல் திட்டத்தோடதே அதெல்லாம் பண்றாங்க.
இது தொடர்ந்து திட்டமிட்ட செய்யறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காடேஸ்வர சுப்பிரமணியம் மிகப்பெரிய கோடீஸ்வரன் தானே, உங்ககிட்ட சொத்து இல்லையா, நீ லட்சாதிபதி தானே, உனக்கு சொந்தமா எவ்வளவு பெரிய இடம் இருக்குது, நீ அதுல கோவில் கட்டு, முருகன் கோவிலை கட்டு, அங்க மக்களுக்கு வந்து வழிபட செய்யி, உன்னை யார் தடுக்க போறா? ஏன் சம்பந்தமே இல்லாம அருந்தைய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல, ஈழத்தமிழுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல போய் கோயிலை கட்டணும்? முருகன் வந்து உன்னை அங்க கோயில் கட்ட சொன்னாரா? அருந்தைய மக்களோட நிலத்துல போய் என்ன கோயில் கட்டு, ஈழத்தமிழோட நிலத்துல போய் கோயில் கட்ட முருகன் நிக்க சொல்லிக்காரா? முருகன் சொல்லல, இந்த அயோக்கிய கும்பல் செய்யுது. இதை வேடிக்கை பார்க்க கூடாது. இதற்கு ஆதரவாக வெக்கமே இல்லாம பாஜகவோட தலைவர் என்று சொல்லப்படும் nainar nagendran ஒரு பதிவு போடுறார், திமுக அரசுக்கு எதிராக பதிவு போடுறார். இது வெறுமனே திமுக அரசு என்பதை தாண்டி இங்கே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்த செயல். திருப்பரங்குன்றத்தை போல tiruppur இல் நடக்குது அப்படின்னு பரப்புறான். சரி, ஓம் பேச்சுக்கு வருவோம். திருப்பரங்குன்றத்துல நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தானே போராட்டம் பண்ற, அங்க நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குல்ல, அருந்தைய மக்களுக்கு சொந்தமான ஈழத்தமிழ் சொந்தமான இடம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்ப அதை நீதிமன்றத்தை பின்பற்று, நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்று. அங்க மட்டும் பின்பற்ற மாற்ற? திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு நீதி, tiruppur க்கு ஒரு நீதியா? இது எல்லாமே திட்டமிட்டு இந்து முன்னணியர் பாஜக செய்யற வேலை. இப்ப ராமரவிக்குமார் எங்க போனாரு? இவ்வளவு பேசின இல்லை, நாங்க வந்து சூடம் கொளுத்துறோம், திருப்பரங்குன்றம் வந்து தேங்காயெல்லாம் உடச்ச இல்லை, வா அங்க வா, இந்துக்கள் தானே, அருந்தைய மக்கள் இந்துக்கள் தானே, அவர் நிலத்தை வாங்கி கொடுப்பதா ராமரவிக்குமாரோட வேலை, அர்ஜுன் சம்பத்தோட வேலை, எச் ராஜாவோட வேலை சொல்லு. கந்தன் மலைன்னு படம் எடுத்த இல்லை, அங்க அதே போல இடு, பேசு. ஏன் பேச மாட்ற? ஏனென்றால் இந்து என்பது இவர்களுக்கு ஒரு போர்வை. இந்து என்கிற பெயரை சொல்லி கலவரத்தை ஏற்படுத்துவது, மக்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துறது. சாதியாக அப்படியே தான் இருக்கணும். நீ பட்டியல் சமூக மக்களா, பட்டியல் சமூக மக்கள் பட்டியல் சமூக மக்களாவே இருக்கணும்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அந்த மக்கள் ரொம்ப சாதாரண ஏழை எளிய பின்னிலிருந்து இன்னமும் அருந்தி சமூக மக்கள் அங்கே கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு ஏன் இன்னும் மலம் அள்ளி பல பேர் இறந்து போயிடுறாங்க. துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறாங்க. ஒரு துப்புரவு பணியாளராக வேலை செய்கிற ஒரு குடும்பத்திற்கு ஒரு இடம் கிடைச்சா, ஒரு வீடு கிடைச்சா அது எவ்வளோ பெரிய அவங்க வாழ்க்கையில முக்கியத்துவமானது. அதை செய்ய விட மாற்ற நீ.
இல்லை, இந்த மக்களை தடுக்கிறாங்களா? அங்கே போய் குடியேறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்களா? அந்த இதில் எப்படி கள சூழல் எப்படி?
ஏங்க, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது இல்ல, நீதிமன்றத்தை மீறக்கூடாது என்று மக்கள் இருக்காங்க. ஆனா இவன் நீதிமன்றத்தை மீறி அங்க வந்து ஒரு கோயிலை கட்டி ஒண்ணுமே இல்லையே, நீ ஆதாரத்தை கொடு. எத்தனை ஆண்டுகளாக, நூறு ஆண்டுகளாக இருந்துச்சா, இரநூறு ஆண்டுகளாக அந்த கோயில் இருந்துச்சா, ஆதாரத்தை கொடு. நாங்க நேர் நேரம் கேட்கிறோம், நீ பேசுற இல்ல, ஆதாரத்தை கொடு. பெருமாநல்லூர் ராக்கியாப்பட்டியில நீ சொல்ற திருப்பரங்குன்றம் முருகன் எத்தனை மா திருப்பரங்குன்றம் என பேர் போட்டிருக்காங்க, குமரன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த கோவில் முருகன் கோவில், குன்றம் முருகன் கோவில் எத்தனை ஆண்டுகளா இருந்துச்சு? ஐநூறு ஆண்டுகளா இருக்கா? நூறு ஆண்டுகளா இருக்கா? ஆதாரத்தை காட்டு, பேசுவோம். அதை நீங்க அந்த படத்தை பார்த்தாலே தெரியும், அது செட்டு, நாலு பக்கம் தார்பாய் போட்டு நாலு சிலையை வச்சிருக்காங்க. அதனால இந்த பொய்யான செய்தியை பரப்பி தமிழ்நாட்டில் மத மோதலை உருவாக்கும் விதமாக செயல்படுகிற பாஜக தலைவர் nainar nagendran மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல hindu munnani காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இந்த செய்தியை நிறைய பாஜகவை சேர்ந்த சோசியல் மீடியா இணையதளங்களில் பரப்புறாங்க. அந்த இணையதள பக்கங்களை முடக்க வேண்டும். இவர்கள்லாம் தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான செய்தியை பரப்புறாங்க. இந்த தாமரை டிவி அப்படின்னு ஒரு டிவி இருக்குது, டிஎன் மீடியா டிஜிட்டல் அப்படின்ற பேர்ல இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த செய்தியை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. இந்த சேனல்லாம் tamilnadu அரசு உடனடியாக முடக்க வேண்டும். ஏன்னா இது மத மோதலை உருவாக்குது, குறிப்பிட்ட ஜாதி மக்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை மக்கள் மத்தியில் கட்டமைப்பது. அதனால இந்த இணையதள பக்கங்கள், இந்த யூடியூப்லாம் வந்து முடக்கப்படணும் அப்படிங்கிறது நான் கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
நேற்றைய தினம் tiruppur இல் இந்த போலி ஆன்மீகவாதிகள் இவர்கள் வந்து ஆன்மீகத்தினை வந்து பொய்யா வந்து தங்கள் மேலே போர்வையாக போர்த்திக்கிறாங்க. இவர்கள் வந்து பிரிவினைவாதிகள், இந்த மக்கள் நலனுக்கு எதிரானவர்கள், இந்த மண் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள். இந்த மண்ணை பிளக்க வேண்டும், இந்த மக்களை பிளக்க வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. நேற்று கோயிலுக்காக போராடுறவங்க என்ன செய்கிறாங்க, டெல்லியில் இவங்களுடைய அலுவலகத்தில் ம மகிழுந்துகள் நிறுத்துவதற்காக நிறுத்த முடியலன்னு ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டு கால பழமையான வழிபாட்டு தலத்தை கோவில் இடிச்சிருக்கான். இவனுடைய தலைமை ஆறு இந்த போராட்டம் பண்றானே சங்கி கூட்டம், இந்த கூட்டத்தினுடைய தலைமை அலுவலகத்துல வரக்கூடிய மகிழுந்துகளை நிறுத்துவதற்கு இடம் இல்லைன்னு ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டு கால கோவிலை இடிச்சு தான் வந்து அவன் பண்றான். அங்க வந்து அவனுக்கு ஆன்மீகம் தெரியல. நீங்க திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பூரா ஏதோ இந்த மண்ணுக்கு விரோதிகள் பூரா நம்ம இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேரணும், இஸ்லாமியர்கள் எல்லாம் தவறானவர்கள், இந்த மண்ணுக்கு அந்நியமானவர்கள், அவர்கள் நம்ம மலையை ஆக்கிரமிப்பு பார்க்குறாங்கன்னு ஒரு பரப்புரையை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்புரை செய்யறான். அப்ப இந்த மக்கள்கிட்ட வந்து இஸ்லாமியர்கள் அந்நியப்படுத்தணும்னு நினைக்கிறான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தும்ப மேலூர் பக்கத்தில் இருக்க தும்பைப்பட்டியில வக்பு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே போய் பார்த்தீங்கன்னா இது எங்கள் வழிபாட்டு தலம்னு சொல்கிறான். அங்கே வர்றவன் பூரா யாருன்னா பின்னணியில் இருக்கவன் பூரா இந்து முன்னணியும் rss காரன் பிஜேபிக்காரன் தான் வர்றான். அங்கே அந்த மக்கள் பேசாமல் இருக்கிறான். வக்பு இடம்னு நல்லா தெரியுது. அங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தர் என்ன செய்யறாங்க, சாமி கும்பிட போறோம்னு ஆக்கிரமிப்பு இடத்த வந்து சுத்தம் பண்ண வரான். எங்கடா சாமி கும்பிட்ற, இங்கே என்னடா இருக்குன்னு, இல்லை இல்லை அப்படின்னு. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு புதிய வந்து ட்ரெண்டு இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு வந்து கோவில் வழிபாட்டு தலம்னு சொல்லி வைக்கிறது. அப்ப இங்கு இஸ்லாமியர்கள்லாம் எதுக்குறதுக்கு இப்படி. இப்ப tiruppur ல பாருங்க, தலித் மக்கள் ஒரு பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு அங்கே கோயிலை வச்சுக்கிட்டு அந்த மக்களை வந்து வீடு கட்ட முடியாம அந்த மக்களை எது எதிர்த்துட்டு அப்ப இந்துக்களை ஒன்று அங்கேயும் போய் இந்துக்களை ஒன்று விடுங்கும் போது என்ன சொல்றான், அப்ப இந்த பட்டியலின மக்கள் பூரா இந்துக்கள் இல்லைன்றதை சொல்றான். இவ்வளவு அவனுடைய வர்ணாசிரம அடிப்படையிலேயே நம்ம மதுரையில உள்ள அமைச்சர் பிடிஆர் அவர் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறவர் தானே, அவருக்கு கோவிலுக்கு கொடைகள் கொடுத்தவர் தானே, கோவில்களை பல கோவில்களை அவருடைய குடும்பத்தினர் முன்னோர்கள் கட்டியவர்கள் தான். அவர் பேசணும்னா ஹெச் ராஜா என்ன சொன்னா, பொட்டு வச்சவன்லாம் இந்துவான்னு கேட்டான். பொட்டு வச்சு கோயிலுக்கு போனா இந்துவா? அப்ப யாரா இந்து? பொட்டு வச்சுட்டு கோயிலுக்கு போனா இந்து இல்லைன்னு பிடிஆரையும் இந்து இல்லைன்ட்டான், பட்டியல் சாதி மக்களும் இந்து இல்லைன்ட்டான், இஸ்லாமியர்களும் இல்லைன்றான். அப்ப யாருமே சொல்ல வரக்கூடிய அந்த இந்து யாரு, அப்ப அந்த ஆன்மீகவாதி யாரு அப்படிங்கிற நம்ம கேள்வி எழுதல. அப்ப வந்து இவன் வந்து வெளிப்படையா சொல்றதுக்கு முடியாம ஒவ்வொருத்தரா பிரித்தாளும் சூழ்ச்சியா. நம்ம அந்த சின்ன பிள்ளையில நம்ம ஸ்கூல்ல ஒன்னா ரெண்டா படிக்கும் போது ஒரு கதை சொல்லி கொடுத்துருப்பாங்க, நாலு மாடு ஒன்னா இருந்துச்சு, நிறைய வச்சு சிங்கம் ஒன்று ஒன்னா வேட்டையாடி சாப்பிட்டுச்சுன்ற மாதிரி. இவன் வந்து இது மாதிரி சில கூலிப்படைகளை ஒன்று ரெண்டு கூலிப்படை தெருமாற இது மாதிரி ஆண்களை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு ஒன்று ரெண்டு எலும்பு துண்டுகளை தூக்கி போட்டுக்கிட்டு நமக்குள்ள உள்ள பிரிவினை ஏற்படுத்தி இந்த மாதிரியான நம்ம மண்ணை அபகரிக்கிறதுக்கு நம்முடைய இந்த தேசத்தை வந்து நாசமாக்குறதுக்கு வந்த இந்த போலி ஆன்மீகவாதிகளுடைய பிம்பம் வந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது தமிழக மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்கிறதுனால இவர்கள் இங்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னும் அந்த மக்கள் வந்து இவர்கள் ப பரப்பி பரப்புகிற அந்த வெறுப்பு நெருப்பை வந்து நம்ம அன்பின் நீரை கொண்டு அணைப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் தேர்தல் தங்களுடைய அந்த வாக்கு வங்கி அரசியலுக்காக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக tiruppur மாவட்டம் பெருமாநல்லூரில் தலித்து மக்களுக்கு ஒடு ஒதுக்கப்பட்ட இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்து அங்கே கோயிலை எழுப்பி அதன் மூலமாக இன்றைக்கு இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவப்பெயரை உருவாக்கும் விதமாகவும் தமிழகத்தில் தொடர்ந்து கல கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்கி அதன் மூலியமாக இவருடைய அரசியல் லாபத்திற்காக இன்றைக்கு தொடர்ந்து nainar nagendran போன்ற கடேஸ்வரன் போன்ற அந்த rss பாஜக கைக்கூலிகள் இன்று தமிழகத்தில் பதட்டமான சூழலை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இதை கண்டித்து இன்றைக்கு திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக இன்றைக்கு காவல்துறையிடம் மனு அளித்திருக்கிறோம். இதில் ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட ஜனநாயக அமைப்புகள் அனைவரும் பங்கேற்றிருக்கிறோம். தமிழகத்தில் என்றைக்கும் காவி rss பாஜக கும்பல் உயர உண்ட விடமாட்டோம். அது ஒரு காலத்தில் நடைபெறாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு madurai யில் ஐஜி ஆஃபீஸில் திராவிடர் பெரியார் கழகம் சார்பாக இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், கூட்டமைப்பு, மற்ற தோழமை இயக்கங்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். அதாவது tiruppur இல் பெருமாநல்லூரில் இந்து அமைப்புகள், hindu munnani, rss, இன்னும் இதர அமைப்புகள் சேர்ந்து அரசாங்கத்திற்கு எதிராக கோவிலை இடிச்சிட்டாங்க, அரசாங்கம் கோவிலை இடிக்குது, இந்து மக்களுக்கு எதிராக அரசாங்கம் நிற்கிது அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டமைப்பை ஆன்லைனில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுடைய அஜெண்டா படி தலித் மக்களுக்கு எந்த விதமான பவரும் உடமையும் போகக்கூடாதுன்றதுக்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு வேலையை பார்க்குறாங்க. இதில் ரெண்டு விஷயத்தை அவங்க அச்சீவ் பண்ணிடுறாங்க. ஒன்று, தலித் மக்களுக்கு அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஒதுக்கி இருக்க இடத்தை அவங்க கைக்கு போக விடாமல் தடுக்கிறாங்க. ரெண்டாவது, இங்கே இருக்க மக்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மேம்படுத்தணும் அப்படின்னு திராவிட கருத்தியலை கொண்டு வேலை பார்க்குற அரசாங்கத்தை எந்த மக்களுக்காக உழைக்கிறாங்களோ அந்த மக்களே எதிரியா நிப்பாட்டுற கட்டமைப்பு வேலையும் பார்க்குறாங்க. இது மிக மிக ஆபத்து. நம்மளுடைய ஜனநாயகத்துக்கும் இங்கே இருக்கிற சமத்துவக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. ஸோ இதற்கு அகெயின்ஸ்டாக நாங்கள் எல்லாருமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம். சோஷியல் மீடியாவில் இதை ரொம்ப ஆக்டிவாகவே அவங்க ப்ராப்பரான ஒரு IT wing structure மூலியமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக இந்து அமைப்பினர்களுக்கும் எக்ஸ்ட்ரீமிஸ்டாக செயல்படுற ஆட்களுக்கும் எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு கூறிக்கொண்டு.